லக்கணத்தில் இருந்து வரும் பதினொன்றாம் இடம் என்பது ஒரு ஜாதகத்தின் ஒட்டுமொத்த பலனை அறுவடை செய்யும் இடமாகும். பத்தாம் இடத்தில் நீங்கள் செய்யும் தொழிலுக்கான ஊதியம், லாபம் மற்றும் சமூக அங்கீகாரம் ஆகியவை உங்கள் கையில் வந்து சேருமா என்பதை இந்த இடம் தீர்மானிக்கிறது. ஜோதிட விதிகளின்படி பதினொன்றாம் இடம் ஒரு உபஜய ஸ்தானம். அதாவது பதினொன்றாம் இடத்தில் அமரும் கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் காலப்போக்கில் அவை ஜாதகரின் வளர்ச்சியை மட்டுமே உறுதி செய்யும். குறிப்பாக பதினொன்றாம் இடம் வலுவாக இருக்கும் ஒருவருக்கு மிக குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் கிடைப்பதோடு எதிர்பாராத தன வரவுகளும் அமையும். இந்த பதினொன்றாம் இடம் ஒருவரின் நெட்வொர்க் மற்றும் மக்கள் தொடர்பை குறிப்பதால் அரசியலிலும் பொது வாழ்விலும் வெற்றி பெறுவதற்கு இந்த இடத்தின் சுபத்துவம் மிக மிக அவசியம். பதினொன்றாம் இடத்தின் ஆழமான சூட்சுமம் என்னவென்றால், ஒருவருடைய ஜாதகத்தில் பதினொன்றாம் அதிபதி லக்கினத்துடன் தொடர்பு கொள்ளும்போது அவர் சுய உழைப்பால் பெரும் செல்வத்தை சேர்ப்பார். பதினொன்றாம் இடத்தில் சுப கிரகங்கள் அமர்ந்தால் நேர்மையான வழியிலும், பாப கிரகங்கள் அமர்ந்தால் சற்றே கடினமான அல்லது குறுக்கு வழியிலும் லாபத்தை தேடித்தரும் என்பதில் ஐயமில்லை. ஒரு மனிதனின் ஆழ்மன ஆசைகள் எண்ணங்களாக மட்டும் நின்றுவிடாமல் அவை நிஜமாக மாறுவதற்கு பதினொன்றாம் இடத்தின் கிரகங்களின் ஆதரவு தேவை. இது மூத்த சகோதரர்கள் மற்றும் நண்பர்களை குறிக்கும் இடமாகும். ஒருவரது ஜாதகத்தில் பதினொன்றாம் இடம் பலவீனமடைந்தால் நண்பர்களே எதிரிகளாக மாறவும் லாபம் விரயமாகவும் வாய்ப்பு உண்டு. மாறாக இந்த பதினொன்றாம் இடத்தும் சுபத்துவமாக இருந்தால் நண்பர்களின் வழிகாட்டுதலில் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த பதினொன்றாம் இடத்தின் ஆற்றலை நிலைநிறுத்த முக்கியமாக குலதெய்வ வழிபாடும் மூத்தவர்களுக்கு மரியாதை செலுத்துவதும் அவசியமான வாழ்வியல் நடைமுறைகளாகும்.
பதினொன்றாம் இடம் என்பது பாதக ஸ்தானமாகவும் சில லக்கணங்களுக்கு செயல்படும் என்பதால் இங்குள்ள கிரகங்களின் பலத்தை அறிந்து செயல்படுவது ஆபத்துகளை தவிர்க்கும். உழைப்பிற்கும் லாபத்திற்கும் இடையே இருக்கும் தடையை நீக்கி உங்கள் லட்சியங்களை சித்தியாக்க செய்வதே இந்த பதினொன்றாம் இடத்தின் அடிப்படை தத்துவமாகும். இங்கு ராகு போன்ற கிரகங்கள் அமரும்போது அது மிக மிக பிரம்மாண்டமான வெளிநாட்டு தொடர்புகளையும் தொழில்நுட்பம் சார்ந்த லாபங்களையும் அள்ளி வழங்கும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.